Hi friends, welcome to my channel. உங்கள் நான் பவனிக்காரா பேசுகிறேன். அட்டகாசமான நம்ம வந்து மட்டன் சூப் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம தேவையான பொருள் வந்து மூணே மூணு பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதை வச்சு நம்ம இந்த சம்மர் மட்டன் சூப் எப்படி ரெடி பண்ண போகிறோன்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நம்ம சம்மர் மட்டன் சூப் செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள், இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். என்னென்னு பார்க்கலாமா? தேவையான அளவு மிளகு, தேவையான அளவு சீரகம், தேவையான அளவு இஞ்சி.
நீங்கள் தேவைன்னா தக்காளி ஒன்று யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ எனக்கு தேவைனால தக்காளி ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளி போட தேவையில்லை. தக்காளி போடாமையும் சூப்பராக இருக்கும். நான் தேவைனால எனக்கு போட்டிருக்கேன். எனக்கு புளிப்பு கொஞ்சம் வேணும்னால நான் வந்து தக்காளி ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா போட வேணாம். சூப்பராக இருக்கும், போடாமையும் நல்லா தான் இருக்கும். லைட்டாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மிளகு, சீரகம், இஞ்சி இந்த மூணையும் வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி அதை வந்து நம்ம நான் இப்போ வந்து ஆஃப் கேஜி கறிக்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டன் கறிக்கு மட்டும்தான் நான் இந்த பொருள் யூஸ் பண்ணுறேன். அரை கிலோ மட்டன் கறிக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் வரும். இதே அளவு நீங்கள் போட்டால் போதும். அரை கிலோ கறிக்கு எவ்வளோ போடணுமோ பார்த்துட்டு, இது வந்து நான் உங்களுக்கு பேசிக்காக சொல்லித்தரேன். இதை வச்சு நீங்கள் ஒரு கிலோவுக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்றது நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. பேசிக்காக இது போட்டிங்க போதும். அரை கிலோவுக்கு இவ்வளோ தான் நம்ம போடணும். தேவையான அளவு பார்த்துக்கோங்க. இது போட்டால் போதும். இதை வந்து நம்ம கிரேட் பண்ணி நம்ம அந்த கறியில் மிக்ஸ் பண்ணி விட்றணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் நம்ம ஒரு மூணு விசில் நாலு விசில் வந்த பிறகு விட்டால் போதும். உங்களுக்கு சுவையான சம்மர் மட்டன் சூப் ரெடி. Wow, செம்மையாக இருக்குது பாருங்கள் நம்ம ரெடி பண்ண மட்டன் சூப். மட்டன் சூப் ரெடியான பிறகு தான் நீங்கள் வந்து இறக்கி வச்சுட்டு தான் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணணும். சால்ட் அப்போ போட்டால் தான் உங்களுக்கு வந்து உப்பு கரிக்காமல் இருக்கும். நீங்கள் அந்த குக்கர்லேயே நீங்கள் சால்ட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உப்பு கக்கிக்கிட்டு இருக்கும். ஓகே, இங்கே வந்து சால்ட்டு வந்து இறக்கும்போது நீங்கள் போட்டால் போதும். உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணால் போதும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துக்கோங்க.
இன்னொரு விஷயம் மறந்துடாதீங்க, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். Okay, thank you, bye bye, see you.